இந்த காற்றாட்டி எடுக்கிறேன். கொடியில உடுப்பு போட இல்லாது இருக்கிற உள்ளுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி இருக்கிறேன். வெளியில எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த அப்படியே
என்ன வட்டி கொண்டிருக்கிறீங்க? இந்த பெரிய இடம் மட்டும் பார்த்து நீங்களோ? வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக் கொள்றேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் எங்கட வீட்டு நிலைமையை தான் பார்க்க போறோம். அதாவது அப்பா வந்த காணொளி மட்டும்தான் போட்டிருப்பேன், அதுக்கு பிறகு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. இன்றைக்கு அப்பா வந்த பிறகு எப்படி எங்கட வீடு இருக்குன்னு சொல்லி நாங்கள் காட்ட போறோம். அதாவது அப்பா வாரத்துக்கு முதல் எங்கட வீடு எப்படி இருந்தான்னு சொல்லி நீங்கள் பழைய காணொலியில் பார்த்திருப்பீங்க. குப்பையா கடும் குப்பையா கிடந்தது, இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் உங்களை நான் காட்டுறேன். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல பாருங்கோ, கார் போகக்கூடிய மாதிரி எல்லாமே கிளீன் பண்ணியாச்சு. இந்த இந்த பெரிய இடம் மட்டும் பார்த்தீங்களோ, உங்களுக்கு பார்க்க விளங்கும். ஆக பெரிய இடமாக்கியாச்சு. இதெல்லாம் வெட்டி முன்னுக்கு வந்து இருந்த இந்த செம்பருத்தியோ செம்பருத்தி மரம் எல்லாம் வெட்டி அந்த மாதிரி ஆக்கியாச்சு. ஓகே, யாராவது சில புதுசாக வந்து நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டிவிடுங்கோ. இந்த வெட்டின செம்பருத்தி எல்லாம் இஞ்சால குப்பை கிடக்கு வேறங்கோ, அப்படியே காட்டிக்கொண்டு வரேன். இந்த இந்த காலம் நார்மலாக இப்போ கார் போகலாம். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் போகிறது காலம் சரியான கஷ்டம். இதுலேயும் கொஞ்சம் முடிக்க வேண்டியது கிடக்கு. ஆனால் பெரிய அளவுக்கு அந்த தேவை இருக்காது. இப்பயும் ஆள் வேலை செய்து கொண்டு தான் இருக்குது வழியில். நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன வேலை செய்கிறேன்னு சொல்லி. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கார் போகிறதுக்கு சில்லு கொஞ்சம் ஏறுற மாதிரி கிடந்தது. ஆகையால் இந்த இடத்த உடைச்சாச்சு. இதுக்கு யாரும் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, மக்கள் ஏகப்பட்ட கஷ்டத்தில் இருக்கணும், நீ என்னடா வீட்டை காட்டி கொண்டு இருக்கேன்னு சொல்லி. என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை நாங்கள் எங்களோட tamil bros க்ளோத்திங் கூட நாங்கள் செய்துட்டோம். ஓகே, இப்போதைக்கு காட்டுற பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. வீடு இந்த மரம் எல்லாம் வெட்டி இந்த பக்கம் பாருங்க. இந்த இப்போ என்ன வெட்டி கொண்டு இருக்கிறீங்க?
இது இந்த எக்ஸோரா மரம் வெறும் முசுறு.
ஆ
இதில் முசுறு ஒன்றும் செய்யல, முகங்களவு இல்லாத வரையில்லாத இந்த பைப்பில் கை கழுவ போகணும், கொள்ள போகணும், எல்லாம் வளர்ந்து போய் முசுறு பிடிச்சு விட்டு
ஆ வீடு வரைக்கும் எப்படி இருந்தது, இப்போ எப்படி கிடக்குது?
இப்போ வந்து வீட்டை பிடிச்சி பாருங்க ஒன்று எப்படி இருக்குன்னு. உள்ளுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி இருக்கிறேன், வெளியில எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த அப்படியே க்ளீன் பண்ணி போட்டு இப்போ வந்து வா கூடி க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
எத்தனை நாள் சென்றது வீடு கிளீன் பண்ண?
இரவு பகல முசூறு கழிக்குது எல்லா இடங்களும்.
ஆ இதில் இதில் வரைக்க பார்த்துருப்பீங்க. இந்த இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக குப்பையாக தான் கிடந்தது. இப்போ ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. இந்த இரும்பெல்லாம் பறிக்க வச்சு கிடக்கு. இனி வழியாக களை போட்டு எனக்கு திருப்பி இரும்பை தூக்க துவங்க வேணும்.
திரும்ப சூக்குறதுல இருந்து விற்க போகிறோம், அடுத்து விரும்பி விற்க போகிறோம்.
இரும்பு விற்க போறீங்களோ? இது இரும்பு சும்மா ஒரு கிலோக்கு விற்றா நூற்றி இருபது ரூபா.
அங்கால
இது திருப்பி ஒரு கிலோ வாங்குறேன்னு சொன்னால் முந்நூறுரூவா வேணும். முந்நூறுரூவா நானூறுரூவா வேணும்.
நூற்றி இருபது ரூபா தான் கேட்டவங்க.
ஒரு ஒரு வாரம் எடுத்து போட எங்க சொல்லி போட்டேன். ஏன்னா தேவை இரும்பு.
இது போலாம என்ன கணக்கவில்லை கிடக்குது. அங்கே அங்கே அந்த கார் உங்க அந்த கார் கார் கராத்திக்கா கொஞ்சம் கொண்டு வச்சிருக்கிறேன்.
ஒரு விஷர்க்க ஒன்று இருக்கு இந்த இரும்பு இது தெரியுமா?
இதில் கிடக்குங்க, அங்கே அதுக்குள்ள பின்னால் கிடக்கு.
ஆ ஒன் ஒன்றும் எடுத்து போடாதங்க, அப்படி இருக்கட்டும். அதை நான் பார்க்குறேன் மெல்ல மெல்லவன்.
ஒரு கணக்கானுக்கு செய்யக்கூடிய ஒன்று
அவளான் தேவை, அவளான் தேவை.
இல்லை, அது கூட இல்லைங்க. அதில் இவ்வளோ இரும்பு.
இது இது இரும்பு கொடுக்குற சாமான் இல்லை. இது
ஐயோ, அப்ப என்ன செய்கிறது?
இது இந்த இதை கொண்டு இரும்பு கொடுக்க போறாரு.
வீடு கிளீன் பண்ண வேணும்.
இத இது இந்த இது முக்கியம். இது இரும்பு கொடுக்குற சாமான். இரும்பு வேற ஏதாவது பழுதான இரும்பு வேண்டாம், பிரச்சனை இல்லை. இதை இரும்பு கொடுக்க சொல்றாரு. இந்த இதெல்லாம் அஞ்சு கிலோ வாங்கினா இன்டர்நெட்ல அடிச்சு பாருங்க என்ன விலை வரும்னு சொல்லி. இப்ப
உங்க அந்த வீட்டுக்குள்ள கிடக்குது, வெளியில் கிடக்குது.
ஆ
அந்த பத்திரிக்கை கிடக்குது. அங்கால கார் கராஜ் கொண்டு வச்சு கிடக்காங்க. காரை
அது நான் எடுத்து பார்த்து செய்கிறேன், அது இருக்கட்டும். இப்போதைக்கு திரும்பி கதை எங்க முசு இந்த முசுறுல பாருங்க இந்த இடமெல்லாம்.
இதுக்கு நிற்கல அவர் முசுறு நான் என்ன ஏறது இது வெட்டி போட்டது.
ஆ இந்த எனக்கு கடி இது முதல் இந்த உடுப்பு புள்ளாக இல்லை தெரிஞ்ச முசுறு எல்லாம்
நான் இப்போ வெட்டுறேன். ஏதாவது வரும் வந்துவிடும், பெருசா வந்துவிடும்.
இந்த காலையில இறங்கி கொண்டு இருக்குது. ஆ ஆ
இதில் மேலே வச்ச சாமான எல்லாம் விழுந்து போச்சு.
உங்க கூட கதை ஒன்றும் கேட்காத, கொஞ்சம் படியா கதை இங்கோ.
எல்லாம் விழுந்து கொட்டு மேலே பாத்ரூமுக்கு வந்து எல்லாம் கீழே கொட்டுண்டு போச்சு சாமான்.
ஆ
ஒரு சாமானும் இல்லை. அவங்க அவங்க அம்மா பொம்மா பேச போகுது. புக்கொண்டு பட்டி கொட்டினாங்க, அதெல்லாம் பட்டி போட்டேன்.
வெட்டத்தானே வேணும், என்ன செய்கிறது?
இது ஃபுல்லாக வெட்டா போகிறோம். ஒரே மட்டத்தை வெட்டா போகிறோம். மெல்ல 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 வெட்டா போகிறோம். இதுதான் ஏழாவது வெட்டா போகிறோம்.
ஆ இப்ப சரியா வந்து எத்தனை மூன்று மாதம் ஏழு நாளுக்கு அப்புறம் வந்த நீங்கள் என்ன
வெட்டி போட்டு மூன்று மாதம் ஒரு நாள் புறா வர வீடு பார்க்க எனக்கு
வீடு நான் ஒன்றும் செய்யலே.
இதான் வயிறு எரியுது.
இல்ல வீட்டுக்கு நான் ஏதாவது எதிராடி கிடத்த வேற தான் கிடத்த விளையாட்டு கேட்கல.
ம் அந்த மாதிரி உள்ள அள்ளி கொட்டி வெளியில் இங்கே நடங்க நடங்க வேலையிடும்.
வந்தவரோட வந்தவரோட அடா கிடல பேச்சுன்னு சொன்னா அவன் கடைசி நேரத்துல அந்த வேலை பார்த்தவன் பேருந்து போ என்னன்னு சொல்றது, கடைசி நேரம் சொன்னா
கோயிலுக்கெல்லாம் எடுத்து வெளியில எல்லாத்தையும் போட்டு விட்டு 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 அப்படியே வந்து விட்டார்.
ஆஹ் அதாவது போறதுக்கு ஒரு நாலஞ்சு நாளுக்கு முதல் தான் வேலை பார்த்தவன், திருப்பி வைக்கிறதுக்கு அவனுக்கு டைம் இல்லை.
ம் இது மேலே கிடந்த
அப்படியே வந்ததுதான் நெஞ்சால் நானும் திரும்பி கதைச்சா கேட்காது நீங்க கதைக்கிறது.
மேலே வச்ச சாமான்களை காணல் எல்லாம் விழுந்து போச்சு. உள்ள இதுக்குள்ள முசுறுல நிற்க முடியல. நான் வெட்டவன் வெட்டி போட்டு வெளியில வர வேணும்.
ஆ
உள்ளுக்கு நிற்கல முசுறு கடிக்குது.
அப்ப வாங்க வந்து கதைச்சு போட்டு வாங்க ஆரம்பத்துல வீட்டுல.
இது கத்தி வாரம் போடு என்ன
ஆ சரி இப்ப சொல்லுங்க விஷயத்தை என்னண்டு.
அப்போ இதெல்லாம் வெட்ட வேணும்.
ம்
எல்லாம் பத்தையா போச்சு. பூக்கண்டு முசுறு இதில் கொடியில உடுப்பு போட இல்லாது, அதில் ரெண்டு முகங்களவு இல்லாது.
ஆ ம்
இதில் ஃபுல்லாக முசுறு கடிக்க கடிக்க தான் நிற்கிறேன்.
இந்த இப்பயும் இப்பயும் கடிக்குதானே முசுரு?
வேறு என்ன செய்கிறது?
ஆ ஆ
இந்த சட்டி கொண்டு நிற்கிறேன்.
அப்ப நீங்க என்ன வேலை நடக்கு வீட்டுல?
வீட்டில் வீடு உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டேன். இப்போ அந்த கார் வாரத்துக்கு அது க்ளீன் பண்ணினான்.
ம்
இன்றைக்கு இப்படி அப்புறம் உள்ளே குழந்தை க்ளீன் பண்ணேன். இப்போ வந்து சாப்பிட்டு வந்து வெட்டுறேன். இந்த வெட்டி அள்ளி அங்கே போட போகணும்.
இனி இந்த ஓலையெல்லாம் விட்டவனும் போல தேங்காய் பிரச்சனைக்கு.
தேங்காய் பிரச்சனை இப்போ எத்தனை தின்ன? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு தென்னை சரி.
ஆ
இப்போ நான் போய்க்குள்ள உண்டு மண்ணெண்ணெய் ஊற்றினான். வந்து அந்த பனை மரத்தையும் தென்னை மரத்தையும் காட்டு, இந்த பனையும் தென்னையும் காட்டு. இந்த வயிறு வத்தி எரியுது.
ஏன் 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 என்ன மண்ணெண்ணெய் ஊத்தி நீங்கள்
உங்க எரியுது, வயிறு எரியுது. மண்ணெண்ணெய் ஊற்றினா அந்த வாட்டர் டேங்கு மேலே விழுந்து போக மாட்டேன்.
என்ன விழுந்தோட மண்டு விளங்க இல்லை.
விழுந்து வாட்டர் டேங்கில் பைப்பு விழுந்து உடஞ்சல்லே போச்சு. நான் போய்க்க மண்ணெண்ணெய் ஊற்றி அங்கே அது படம் பண்ணினேன்.
மண்ணெண்ணெய் ஊத்தினா என்ன நடக்கும்?
அது தேவையில்லை அந்த தென்னை அந்த படை பண்ணினா வீட்டில் விழுகிறதுல வாட்டர் டேங்கில் விழுந்து போகும்.
ஆ பட பண்ணு நீங்கள். ஏ இங்க வீட்டுல விழுந்து ஓடுமண்டு பட்டா அப்படியே நிற்குமோ விழாம?
பட்டனையும் தொந்தது பட்டோட அப்படியே கீழே விழுந்து கீழே விழக்கூடியதான் கிடக்குது.
ஆ அப்ப புது தென்னை மரம் வைக்க போறீங்களோ?
புதுசு இங்கே இதில் மூன்று தென்னம்பிள்ளை. இப்போ வந்து நான் இங்கே வந்த புறா இடி விழுந்து இடி விழுந்து அந்த பெரிய வேனை.
ஆ ஓ அது சொல்ல வந்து மறந்துட்டேன்.
ம் இங்கே அந்த பெரிய வேனை உங்க உங்க அந்த பேனை
இடி விழுந்து எல்லாம் வீட்டுல இருந்த டிவி கிவி எல்லாம் பழுதாகி எல்லாம் பழுதா போட்டது. இந்த இந்த பெண்ணு தான்.
ம்
இந்த தென்னை இந்த சின்ன தென்னை சரியானக்கா, இந்த தென்னை சரியானக்கா.
ம் ஆ
உங்க அதுக்கெல்லாம் நின்றது தரைச்சி போட்டு போனான்.
ஆ ஓ
இடையில நின்றதங்க பட்டி தெரியுது, வட்டி போட்டு போனான். மற்றதங்க அதில் ஒரு சின்ன பிள்ளை கம்பம், அந்த பிள்ளையும் பழதா போச்சு. சரி, அது அதெல்லாம் தரைச்சி போட்டு புதுசாக வைக்க.
தென்னை வைக்கிறது பார்த்து வைக்கணும், மாக்கள் நடமாடுற இடத்துல வைக்க கூடாது.
சரி சரி புதுசாக வைக்க போகணும். புதுசாக செய்து போட்டு ஒரு இந்த மாத கடைசிக்குள்ள வைக்கணும் தென்னம்பிள்ளை திருப்பி.
ம் ஆனா அந்த பனை வெட்டணும் என்ன?
இந்த கமுகு இங்கே கொண்டு கோயிலுக்கு போ பாக்கெடுக்கலாம்னு இருந்தேன்னா அதுவும் கமுவும் பட்டு போச்சு. இது கமுகு, இது முறிஞ்சு கிடக்கிறது கமுகு தென்னம்பிள்ளை.
ஆ அந்த இது முறிஞ்சிருக்கிறது என்ன? பனை என்ன வெட்டணுமா?
ஆ பனை தரைக்க உணமங்கால வீட்டில் விழுந்து போகும், இஞ்சால விழுந்து போகும்.
பனை உயரமா கிடக்கு. அண்டை இடி விழுந்து ஒப்பு பயந்து போட்டு நெல்லா நெட்டுக்கு
ஒரு இந்த இடி விழுந்து என்னண்டு அதிலே விழுந்தது வீட்டு மேலே.
புளி யாரோ புளிய மரத்துல சொல்லிச்சு. நாம் எங்கட வீட்டுக்கு மேல விளையில
உங்க அந்த அங்கே அந்த கரண்ட் கம்பியால் விழுந்தில்ல உள்ளுக்கு கீழே டிவியும் கமரா இதுவும் அடித்தது.
அதுல பட்டது யாரோ சொல்லிச்சு.
அதில் பட்டில் உடஞ்சி உள்ளு தண்ணி நின்றது.
நேர் அங்க புளிய மரம் அங்க இங்கதான் பட்டதாம். அந்த தாக்கம் என்ன தெரியாது.
அப்போ என்ன வீட்டுக்கு ஒரு உடாஞ்சி தண்ணி உழுத்துண்டது சீட்டு.
அந்த பெரிய அந்த பெரிய அடியே விழுந்தா வீடே இதா இருக்குமே.
அப்போ சீட்டெல்லாம் உடஞ்சி போச்சு உள்ளுக்கு.
அந்த இதுக்கு சீட்டு எழுதாரு.
உங்கள் அவர்த்தப்படி அங்கே அது இப்போ கட்டி வச்சு கிடக்கு மேலே மோட ஓடெல்லாம் அடிக்கி கிடக்கு
அந்த என்ன அந்த பெரிய இடிக்கு இந்த தாக்கம் வந்திருக்குது. டிவி பழுதாயினது ஃபுல்லா வைஃபை கிஃபை எல்லாம் பழுதாகி.
எல்லாம் பழதா போச்சு. இப்போ வந்து மூத்தவர் வந்து கமரா எல்லாம் புதுசாக பூட்டி கிடக்குது.
ஆ
டிவி செய்யலை, டிவி கலாட்டி தொம்மண்டு போட்டு கிடக்குது. டிவி திருத்துற காய்க்கு புதுசு வேண்டலாம்.
அது எத்தனை நேரம் தூத்தி போட்டீங்க வாங்கி வாங்கி?
வேண்டினது அது திருத்தினது உரண்டிக்கு திருத்தினது ஒரு தான் காசு கொடுத்து திருத்தினான்.
ம் ஆ
இனி திருத்தலான்னு சொல்கிறாரு ரவி. என்ன முப்பத்தி ரெண்டு இன்ச்சு என்றால் பதினையாயிரத்தை செய்யலாம், இதென்று சொன்னால் கூட வரும் செய்யலான்னு சொல்லி சொன்னது.
ஆ ஆ ஆ
புதுசு வேண்டலாம் சொல்லி சொன்னார். புதுசு வேண்டுறது வேண்டாது, புதுசு பவுண்டா லட்சம்
புதுசு எவ்வளவு? என்ன டிவி பார்க்குறேன் நீங்கள் இப்போ நீங்கள்?
டிவி நான் பார்க்குறதுல கேமரா வீட்டில் வெளியில் உள்ளுக்கு கிடந்து டிவியை தான் பார்த்துட்டு இருக்கேன். நான் வெளியில் வாரில்லை, கல்லர் கல்லர் ரெண்டாலும் சரியான கல்லரில் பயத்தில் வெளியில் வேறு தனியாக இருக்க கதவை துறக்காமல் டிவியை போட்டு வேண்டாம்.
ஆ சரியா கள்ள போல. ஆ ஆ
வீட்டுக்குள்ள அவ்வளோ உள்ளா தெரியும்.
ம் அப்ப அன்றைக்கு வெள்ளம் எவ்வளோ நின்றது அன்றைக்கு புயலுக்கு?
வெள்ளம் இந்த இது இதிலே வருனது.
இதுல
இந்த குந்தில் இவ்விடத்தில் நின்றது.
ஆ இங்க நின்றது.
இவ்விடத்து வந்த இவ்விடத்து வந்தது. இவ்விடத்து வந்து மேலே போகல இதோட வத்தி
ஆனா நிசா புயலுக்கு இங்க இல்லை. நிசா புயல் ரெண்டாயிரத்தி மேல கிட்ட.
நிசாப்பியல் அங்கே மேலே ஏறல, இப்படி இவ்வளவு ஏறையில் இருக்கான்.
நிசா புயலுக்கு வீடு இப்படி இல்லையா? எங்களோட வீடு
இவ்வளவு ஏறையில் நிசாப்பியலுக்கு
நிசா புயலுக்கு வீடு அப்படி கட்டி இல்லையா? அப்பேக்க இப்படி நிசா புயல் அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தது.
கட்டி கட்டியல் விட்டு ஒரு வெள்ளம் போட்டு இந்த வேம்போல் தரைச்சு
ரெண்டாயிரத்தி ஒன்பதோ ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் நிசா புயல் வந்தது. நான் நாலாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டு படிக்க நிசா புயல் வந்தது.
அது அப்புறம் இந்த முன்னாலும் அதுவும் கட்டினான்.
ஓ அதுக்கு அப்புறம் கட்டுனீங்க.
அப்போ அதெல்லாம் மறந்து போனேன் நானுமா.
அப்பேக்கா அபி பிறந்து அபி பிறந்த ஒரு அபி பிற கேட்குது கட்டியாது இல்லையே?
எனக்கு முன் பத்தி இடந்தது வேந்து தான் கட்டினேன்.
அப்ப அபி அபிபிரக்கம் ம் ம்
இதுவும் கட்டி அந்த அறை மூன்றாவது அந்த அறை உண்டு, அந்த அறை உண்டு, அந்த
நிசா புயல் வரைக்குள்ள இதுல இது பத்தி மாதிரி கிடந்தது.
பத்தி இப்படி சரிஞ்சு போயிருந்தது.
ம் ம்
வேந்து இது செய்தேன். செய்து இப்போ வந்து முதல் கனடாவால் வந்து செய்த நான் அந்த மூளை அது திருப்பியும் தண்ணி ஒழுகு.
ஆ அப்ப கிணறு வச்சாச்சு.
கிணறு வாழைக்குலை பெரிய குலை இடுப்பலா குலை. அந்த வாழைக்குலையை காட்டு எங்காயில் கிடக்கு வாழை முழுவனா கிணத்துக்கு கொண்டு போச்சுன்னு ராக்கி இல்லை.
ஆ ஆ ஓ காட்டிட்டேன் காட்டிட்டேன்.
உங்க அந்த குலை தெரியுது வாழைக்குலை அப்பெல்லாம் பழத்து கொண்டு இருக்குது.
ஆ
குஞ்சு குஞ்சி அம்மாவும் பார்க்கல, நீயும் பார்க்கல. இந்த வாழைக்குலை அந்த வாழைக்குலையை பார்த்தேன் நீங்கள்.
நான் இங்க இங்க மாறி மாறி எங்கேயும் ஓடிக்கொண்டிருந்தேன்.
ஓ இடுப்பலா குலையா கிடந்த நான் போய்க்கல.
காட்டினான் பார்த்தேன்.
மற்ற வாழையெல்லாம் அழிச்சு போட்டேன். இருந்த மாவட்டி போட்டு போயிருந்தேன் நான் கனடா போய்க்கல. மாவும் பட்டியல மாவு இந்த பக்கம் பட்ட அந்த தகரம் போன முறை வரைக்கும் ரெண்டு விட்ட விழுந்து போச்சு.
ஆ ஆ எனக்கு தென்னை மரம் பேக்கல ஆளிடாம ஆள் இல்ல இடங்களா பார்த்து வைக்கணும் சும்மா.
அது தென்னை மரம் இதில் ஒரு சின்ன உண்டு, இது உண்டு, செவிளனி உண்டு. மற்ற அதில் இது தரைக்கு அதில் வைக்கலாம். அங்கே அதில் இப்போ ரெண்டு ரெண்டு சின்ன தென்னம்பிள்ளை வைக்கலாம். மற்ற அதில் உண்டு பிரண்டு போச்சு இல்லை அங்கே மூலையில் அடுத்த மூலையில உண்டு பிரண்டு கிடந்த சின்னன் கொம்மா கேட்டு அது நிற்கிது உண்டு.
ஓ ஆ ஆ
அது பார்த்தா இப்போ பிரண்டு போய் கிடக்குது.
ஆ ஆ
எல்லாம் முடக்கி விளாம் செய்து போட்டு உடுப்பு துவச்சி போட்டு எந்த நாளை தானே வரும்.
ஆனா முதல் வீட்டை பாக்கிறா வீடு அப்படி குப்பையா இருந்த நான் இருக்கல.
குப்பைண்டும் அந்த கொட்டினோம்.
நானும் நானும் துப்புரவு துப்புரவு செய்வோம் துப்புரவு செய்வோம்னு நானும் பார்த்து கொண்டிருந்தது. அதுக்கு எல்லோரும் ரெண்டு நாள் இங்கே அதை விளக்கிட்டு விடுவேன்.
என்ன செய்யறது? இப்போ வந்து கும்மா பேச போகுது, வெட்டினத்தே பேச போகுது.
இது இப்போ வெட்டினா திருப்பி வளரும் தானே என்ன ஃபுல்லா வெட்டிக்க.
இது மரம் இல்லை, இது மரம் இல்லை.
ம் ம் இது ஒரு உடுப்புக்காய போடல நாங்கள்.
போன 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 வரையும் ஒன்பதாம் மாதம் வந்து வெட்டி நான் இது என்ன செய்கிறது? வெட்டி வட்டி பார்ப்போம்.
ம் சரி நீங்க வேலையை பாருங்க, நாங்க போயிட்டு.
இதில் கட்டணும். ஏன்னா அந்த உடுப்பு துவைக்கணும். இந்த இது என்ன வாஷிங் மிஷின் அது காஞ்சு என்ன
ஏன்னா தெரியாது பாவிக்க தெரியாது. இப்ப நீங்க சொன்ன நீங்க காய பண்ண சொல்லி ஏதோ சுத்த பண்ண நான் என்ன தெரியா காய பண்ணி இது சுத்த வச்சுக்கிறேன்.
சுற்றி காய்ச்சி காய்ச்சி வச்சு இல்லாட்டி கொண்டு போய் அதை கா செய்ய காட்டா வேணும். உங்கள் அதுக்குள்ள பாத்ரூம் கழிச்சு அதை போட்டு வச்சுக்கிறேன். நான் போட்டு பார்த்தேன்னா என்ன சரி சரி வரையில ரெண்டு தரம் போட்டு ரெண்டு தரம் அள்ளி இந்த வெளியில் போட்டு விட்டேன்.
ம் ம் சரியுங்கோ.
அது
எந்த இடத்த வாங்கினு எனக்கு தெரியல. அவனை தான் அங்க இருக்கணும் இருக்கா.
இது இந்த ஷர்ட்டு எனக்கு மருமகள் வண்டி தந்த ரெண்டு ஷர்ட்டு நான் கொண்டு தந்த ஆள்.
ஆ இந்த டீஷர்ட்டோ
அந்த இதுக்கும் இன்னும் கொண்டு வண்டி தந்த ரெண்டு வரைக்குள்ள பிறந்த நாளுக்கு ஒரு ஷர்ட்டு வேண்டாம்.
ஓ டீ ஷர்ட் ஒன்று கிடந்தது.
நான் ரெண்டும் கொண்டு வரையில்லை.
ஆ
என்ன கொண்டு வர இல்லாது நான் சாவிச்சிட்டு கொண்டு வரேன் இருந்தது, அது கொண்டு வரையில.
ம்
கன சாமான் கொண்டு வரேன்றது ஒன்றும் கொண்டு வரையில. வருத்தம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது டக்குன்று வந்து விட்டேன். இப்போ கொம்மாவுக்கு சரியான வருத்தம்.
ம் அங்க குளிர்காலத்துல புதுசா போனாங்களே வருத்தம் டக்கு டக்குன்னு.
அவிக்கு கொஞ்சம் அவிக்கு சுகம், மருமகளுக்கும் சுகம்.
ம்
அவிக்கும் என்ன சுகம் இல்லை, கொண்டே தான் பிடிக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போயிடல கணக்கு.
அங்க என்னன்னு சொன்னா காலநிலை மாறதுக்கு எல்லாருக்கும் வருத்தம் வந்து போ வருத்தம் பெறும் அப்படின்னு தடிமன் காய்ச்சல் வரும்.
எனக்கு எனக்கு இந்த இது சினோ கொட்டுண்டு முதல் நாளே போய் என்னால் நடக்க முடியாமல் நெஞ்சு குத்து வந்து பயம் பயந்து திருப்பி ரெண்டு நாள் சக்திகள் வந்து பிரச்சனை ஆகி திருப்பி இப்போ வருத்தம் வந்து மூன்று நாளாக ஒரு இதாக கிடந்தேன் நான்.
ஆ ம் ஆ இந்த முசுரை பாருங்க, முசுரை முசுறு முசுறு.
கிடந்து விட்டேன். ம் வீட்டில் ஒரே நிலையில சண்டை பிடிச்சி வீட்டை வர கொண்டு வந்தேன் நான்.
ஏன்னா வீட்டை விட்டுட்டு இருக்கையிலாது.
இனி எப்ப அம்மா ஆறாம் மாதமோ ஏழாம் மாதமோ அப்புறம்?
அம்மா ஆறாம் மாதம் அஞ்சாம் மாதம்ல இப்போ இருக்கிற வருஷத்துக்கு இப்போ வந்தாலும் வருவா.
ஆ
இப்போ விடியல அழுது கொண்டு நிற்கிறா வீட்டை வரப்பொருள் கொண்டு. சரி என்னவோ பார்ப்போம் என்னண்டு.
ஆ சரி ஒரு சரி சந்திப்போம் நாங்கள்.
இதோ ம் இந்த காற்று எடுக்கிற.
இந்த சில இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் வெள்ளம் பத்தே இல்லை. இந்த வயல்கரையெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளமா தான் இருக்குது. இன்றைக்கு சகோதரங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாட்ட வீட்டையும் விளக்கு வேறங்க அந்த வாழைக்குத்தி நட்டிருக்கணும். கூடுதலா எல்லா இடங்களையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுல வேற பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா விளக்கு கொளுத்த விளக்கு வலிக்கிட்டு முந்தி அம்மா இருக்கைகளை பாத்தீங்கன்னு சொன்னா அம்மா அந்த சுட்டி வாங்கி வடிவா விளக்கெல்லாம் கொளுத்துவா. ஒருக்கா ஞாபகம் இருக்குது, வீட்டுக்குள்ள வெள்ளம் நிக்கல, வீட்டுக்கு வெளியில வெள்ளம் நிக்கல, வெள்ளத்துக்கு அந்த விளக்கு கொளுத்தி கொண்டு திரிஞ்சாங்க. அதெல்லாம் வடிவா ஞாபகம் இருக்குது. இந்த இந்த இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குத்தி வச்சுக்கணும் பாருங்க, வாழை குத்தி. இந்த இதுல ஒரு அண்ணன் ஒரு ஆள் வேலை செய்து கொண்டிருக்கா பாருங்க. இந்த இடத்துல வாழை குத்தியை வச்சு நட்டு கொண்டிருக்காங்க. முன்னால் அண்ணையோ தம்பியோ தெரியல, பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல ஆனா அதுல ரெண்டு இடத்த கொளுத்திருந்தோம், விளக்கு வச்சுட்டோம். இதுல வேற ஒரு இடத்த மதில்ல சுட்டி வச்சிருக்கணும். நேற்று என்ன பாத்தீங்கன்னு சொன்னா சொக்கப்பானை இருச்சவ. இன்றைக்கு வீட்டுல இந்த மாதிரி காத்திய விளக்குக்கு விளக்கு கொளுத்துவினோம். வீட்டுல கொளுத்துறது இன்றைக்கு. பாப்போம் வேற எங்க இருக்குன்னு சொல்லி என்ன அவ்வளோ பெருசா காணையில வர்ற வாயில இப்பதான் குத்தி கொண்டிருக்கணும். மழை இன்றைக்கு நோமலா பெஞ்சிருக்கு வேறங்க. ரோட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நோமலா இன்றைக்கு மழை பெய்திருக்கு சகோதரங்கள். மற்ற என்னதை சொல்றது, இஞ்சாலும் இங்கேயா குத்தி இருக்கணும். அங்க இங்கே ஒரு இடத்தையும் காணையில எங்க சகோதரங்க. ஆஹ் அதில் ஒரு இடத்த குத்தி வச்சுக்கணும் வேறங்க. வந்தா இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல குத்தி வச்சிருக்கணும். சரி சகோதரங்கள், மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய் பாய். சந்திப்போம். உங்க அங்கேயும் குத்தி வச்சிருக்கணும் பேரங்க ஓடிவா. பாய் பாய்.